இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒபிட்டோ உச்சிகாவை பத்தி தான். இவர் நல்லவரா கெட்டவரா, எதனால இவருக்கு காதல் தோல்வி ஏற்பட்டுச்சுன்னு தெளிவா சொல்ல போறேன். ஒபிட்டோ உச்சிஹா சின்ன வயசுலயே தனது அம்மா அப்பாவை இழந்து தனது பாட்டியின் கட்டுப்பாட்டுல தான் இவர் வளர்ந்தாரு. சின்ன வயசுல இருக்கும்போது யாருமே இவரை மதிக்காததுனால ஒக்காகை ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. ஒபிட்டோ உச்சிஹா கிளானா இருந்தாலும் உச்சிஹா கிளான்னு சொல்ற அளவுக்கு கூட அவருக்கு திறமை இல்லை. அந்த அளவுக்கு மொக்கையா இருந்தவர் தான் நம்ம ஒபிட்டோ உச்சிஹா. ஒபிட்டோவுக்கு உதவியா ரின் இருந்தாங்க. ஒபிட்டோ படிக்கிறதுக்கு நோட்ஸ் கொண்டு வருவாங்க. அப்படியே ஒபிட்டோ சாப்பிடுறதுக்கு உணவும் கொண்டு வருவாங்க. இதையெல்லாம் பார்த்த ஒபிட்டோவுக்கு காதல் மலர ஆரம்பிச்சது. ஆனா ரின் வந்து ஒபிட்டோவை ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ணிருப்பாங்க. ஒபிட்டோ உச்சிகாவோட சென்சை மினாட்டோ நாமிகாசே தான். மினாட்டோவோட ஸ்குவாட்ல ஒபிட்டோ, கக்காசி, ரின் 3 பேர் இருந்திருப்பாங்க. கக்காசிக்கும் ஒபிட்டோவுக்கும் என்னைக்குமே ஆகாது. அவங்க 2 பேருக்கும் சப்போர்ட்டா ரின் இருப்பாங்க. ஒரு நாள் தேர்ட் கிரேட் நிஞ்சா வார் நடக்குது. அந்த வார்ல தான் மினாட்டோவோட ஸ்குவாடும் இருக்காங்க. மினாட்டோ அந்த வார்ல தான் 3 பேருக்கும் ஒரு மிஷினை கொடுப்பான். அதாவது ஒரு பிரிட்ஜை வெடிக்க வைக்கிறது தான் அந்த மிஷினே. தேர்ட் கிரேட் நிஞ்சா வாரப்பதான் கக்காசிக்கு பிறந்த நாள். கக்காசிக்கு பிறந்த நாள் கிஃப்ட் கொடுக்கிற விதமா மினாட்டோ வந்து கக்காசிக்கு ஒரு குணாயை கொடுத்திருப்பாங்க. ரின் வந்து மெடிக்கிட்ட கொடுத்திருப்பாங்க. அதே சமயம் கக்காசி வந்து ஒபிட்டோவை பார்க்கும்போது ஒபிட்டோ ஒரு கிஃப்ட் கூட கொடுத்திருக்க மாட்டான். அதுக்கப்புறம் 3 பேரும் சேர்ந்து அந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ண போறாங்க. அந்த சமயத்துல ஒரு சினோபி கூட்டம் வந்து ரின்னை கடத்திட்டு போயிருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்த ஒபிட்டோ உச்சிஹா நான் ரின்னை காப்பாத்த போறேன்னு சொல்லும்போது கக்காசி வந்து எனக்கு மிஷின் தான் முக்கியம், நீ போய் ரின்னை காப்பாத்து, நான் வந்து என்னோட மிஷினை முடிக்கிறேன்னு கக்காசி சொல்லியிருப்பான். இதையெல்லாம் கேட்ட ஒபிட்டோ உச்சிஹா பயங்கர கோபத்துக்குள்ளாகிட்டாரு. கக்காசியை பார்த்து ஒபிட்டோ உச்சிஹா உங்க அப்பா நட்புக்காக உயிரைய விட்டவர், நீ ஏன்டா இப்படி இருக்கன்னு கோபத்தோட பேசியிருப்பாரு நம்ம ஒபிட்டோ உச்சிஹா. சொல்றதெல்லாம் சொல்லிட்டு ஒபிட்டோ உச்சிஹா தனியா போயிருப்பாரு ரின்னை தேட. ரின்னை தேடும் போதுதான் ராக் வில்லேஜை சேர்ந்தவங்க ஒபிட்டோ உச்சிகாவை வளைச்சு கட்டிட்டாங்க. ஒபிட்டோ உச்சிஹா தனியா நின்னு சமாளிச்சிட்டு இருக்கும்போது தான் மாஸ் என்ட்ரி கொடுத்திருப்பாரு நம்ம கக்காசி ஹட்டாகி. அந்த இடத்துலதான் கக்காசியும் ஒபிட்டோவும் ஒற்றுமையா நின்னு சண்டை போட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சினோபி வந்து கக்காசியோட கண்ணையே கிழிச்சு விட்டுருப்பான். கக்காசிக்கு ஒரு கண்ணு போனதை பார்த்து அங்க நின்ன ஒபிட்டோ உச்சிகாவுக்கு சரின்கான் அவேக்கன் ஆகுது. அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து அங்க இருந்து சினோபியெல்லாம் தோக்கடிச்சு ரின்னை காப்பாத்த போயிருப்பாங்க. ஒபிட்டோவும் கக்காசி சேர்ந்து ரின்னை காப்பாத்திட்டு வரும்போதுதான் அங்கிருந்து சினோபி எல்லாரும் சேர்ந்து அந்த பாறையை வெடிக்க வச்சிருப்பாங்க. ஒரு பாறை கக்காசி மேல விழ வரும்போது கக்காசியை தள்ளி விட்டு ஒபிட்டோ அந்த இடத்துல போய் நின்றுப்பாரு. அந்த பாறை ஒபிட்டோ மேல விழுந்து ஒபிட்டோவுக்கு ஒரு பக்கமே சிதைஞ்சு போயிருக்கும். இறுதியா ஒபிட்டோவும் கக்காசியும் கடைசி வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. ஒபிட்டோ கக்காசி கிட்ட நீ ரின்னை மட்டும் பத்திரமா பாத்துக்கோ கக்காசி, என்ன பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனது ஒரு புற சரின்கான கக்காசிக்கு பிறந்தநாள் கிஃப்டா பரிசளிச்சிருப்பாரு. கக்காசி கண் கலங்கிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. இறுதியா ஒபிட்டோவும் அந்த இடத்துல இறந்து போயிருப்பாரு. கக்காசி லீஃப் வில்லேஜுக்கு திரும்பி போகும்போது ஒபிட்டோ உச்சிஹா இறந்துட்டான்னு தகவலை சொல்லியிருப்பாரு. அதனால ஒபிட்டோவுக்கு இறுதி சடங்கும் நடந்திருக்கும். எந்த ஒபிட்டோ இறந்துட்டான்னு சொல்றோமோ அந்த ஒபிட்டோவை திரும்ப உயிரோட கொண்டு வந்திருப்பாரு நம்ம மாதரா உச்சிஹா. மாதரா உச்சிஹா சும்மாலாம் உயிரோட கொண்டு வரல. மாதராவோட தேவைக்கு ஏற்பதான் ஒபிட்டோவை யூஸ் பண்றதுக்காக உயிரோட கொண்டு வந்திருப்பாரு. மாதரா உச்சிஹா ஒபிட்டோவை ஃபுல்லா பிரைன் வாஷ் பண்ணிருப்பாரு. மாதரா உச்சிஹா சொன்னதை ஒரு சிலதை மட்டும் நம்பிட்டு ஒரு சிலதை நம்பாம போன ஒபிட்டோ உச்சிஹா லீஃப் வில்லேஜுக்கு திரும்ப போறாரு. அங்கதான் ஒபிட்டோவுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்துட்டு இருக்கு. ஒபிட்டோ சந்தோஷமா நம்ம ரின்னை பார்க்க போறோமே அப்படின்னு ஜாலியா குதிச்சு போயிட்டு இருப்பாரு. ஒபிட்டோ சந்தோஷமா வில்லேஜ் நோக்கி போயிட்டு இருக்கும் போதுதான் கக்காசி வந்து ரின்னை கொன்றிருப்பாங்க. ஆனா அது ஒரு எதிர்பாராத விபத்து தான். அந்த ரியாலிட்டி என்னன்னு தெரியாத ஒபிட்டோ உச்சியாவுக்கு பயங்கர கோபம் ஏற்பட்டது. அந்த விபத்தை பார்த்து பயங்கர கோபத்துக்குள்ளான ஒபிட்டோ உச்சிஹா தீயா பொங்குனாரு. அங்க இருந்த யாரையுமே விடல. ஒவ்வொரு சினோவியா அணு அணுவா சித்திரவதைப்படுத்தி கொன்றிருப்பாரு நம்ம ஒபிட்டோ உச்சிஹா. ரின்னோட சாவ நேர்ல பார்த்த ஒபிட்டோ உச்சியாவுக்கு மாங்கிக்யூ சரின்கான் அவேக்கனா இருக்கும். ஒபிட்டோவோட ஒரு சரின்கான் கக்காசி கிட்ட இருக்கிறதுனால கக்காசிக்கும் மாங்கிக்யூ சரின்கான் அவேக்கனா இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒபிட்டோ உச்சிஹா ஒரு தரமான பிளான் போடுவாரு. அதாவது குசினா மாசமா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஒபிட்டோ குழந்தை பிறக்கிற நேரத்துல அந்த நைன்டெல் ஃபாக்ஸ தனது கட்டுப்பாட்டுல எடுத்து என்னோட இழப்புக்காக சொந்த ஊரான லீஃப் வில்லேஜையே அழிக்க துணிஞ்சிருப்பான். அப்ப ஒக்காஹேவா இருந்தவரு நம்ம மினாட்டோ நாமிகாசே தான். மினாட்டோவுக்கு ஒரு பக்கம் தனது மனைவியான குசினாவை பாதுகாக்கணும், மறுபக்கம் ஒக்காகைய பொறுப்புல இருந்து தனது வில்லேஜையை காப்பாத்தணும்னு ஒரு கடுமையான சுச்சுவேஷன் ஏற்படுதுங்க. ஒபிட்டோ உச்சிஹா சும்மா இல்லாம குழந்தையான நருட்டோவையும் தூக்கி கொல்ல துணிஞ்சிருப்பான். மினாட்டோ அதையெல்லாம் கடந்து நருட்டோவையும் காப்பாத்தி தனது மனைவியான குசினாவையும் காப்பாத்தி தனது லீஃப் வில்லேஜுக்காக தனது உயிரையே விட்டிருப்பாரு. மினாட்டோவை பத்தி சொல்லணும்னா ஒரு வீடியோ பத்தாதுங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் ஒபிட்டோ உச்சிஹா என்ன பண்ணாருன்னு தெரியுமா? பல சம்பவங்கள் பண்ணி முடிச்ச உடனே மாதரா சொன்ன அந்த இன்ஃபினிட்டி சுக்கியோமியை ஆக்டிவேட் பண்ணதான் துணிஞ்சாரு. இன்ஃபினிட்டி சுக்கியோமியை ஆக்டிவேட் பண்ண முதல் தேவைப்படுறதுனா ரினைகான். அதனால நாகுட்டோவை தேடி போயிருப்பாரு நம்ம ஒபிட்டோ உச்சிகாவும் ஒயிட் ஜிட்சு. இதுக்கப்புறம் ஒபிட்டோவது ஃபுல்லா அக்கட்சுகியோட வாழ்க்கை தான். அதனால ஒபிட்டோவோட ஒரு பாகம் இதோட முடியுது. உங்களுக்கு இன்னொரு பாகம் வேணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தலைவன் ஒபிட்டோ தான் மாசுன்னு சொல்லிட்டு போங்க. ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு பாகம் வந்துடும். சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த பார்ட் நான் ரெடி பண்ணிட்டு சொல்றேன்.